Sri Divine T V நேயர்களுக்கு வணக்கம். விளம்பி தமிழ் வருட பலன்களை நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வரிசையில் முதல் பலன் மேசராசிக்கான பலன்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேன்மையான எண்ணம் கொண்ட மேசராசிரியர்களே, இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, உங்கள் ராசியிலேருந்து எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதற்கான பலன்களை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மேச ராசி, உங்கள் ராசியில் சூரியன் சுக்கிரன் இரண்டு கிரகமும் இருக்கிறார். ஆண்டு தொடக்கத்தில் அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. அதுக்கடுத்தது இரண்டாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு ராசியில் தான் இருக்கார். மூன்றாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு புதன், அவர் நீச்சமாகிறாரு. நான்காம் வீட்டு இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் உட்காந்துருக்காரு. அஞ்சு ஆறு யாருமே இல்லை. ஏழாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ஏழில் குரு பகவான் இருக்கார். எட்டில் கிரகம் இல்லை. ஒன்பதில் சனீஸ்வர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். பதினொன்றாம் இடத்துல கிரகம் இல்லை. பன்னெண்டாம் இடத்துல புதனும் சந்திரனும் இருக்காங்க. இப்போ உங்கள் ராசி பலன்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேஷத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் ரெண்டு குடும்பாதிபதி, ஏழாம் அதிபதி. அதே போல் பண வரவுகள் இரு மடங்காக நடக்கும். ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுக்கு மேஷத்தில் இருக்கிறதுனால சொத்து சேர்க்கைகள் நடக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்தால் அது தீரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால. அதே போல் அப்பா வகை ஆதாயம் கிடைக்கும். அரசாங்க சம்பந்தமான சலுகைகள் அதிக வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் அதிக முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது ஏ கிரேடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கிறார். அதற்கடுத்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிற ராகு பகவான். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உடல் நலத்தில் அக்கறை தேவை. அதே போல் தாய் வழி உறவினர்கள், தாத்தா பாட்டி அந்த வகையில் வந்து பார்த்தீங்களா உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுக்கும். நீங்கள் வாகனத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களோட நிலம் சம்பந்தமான வழக்குகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராகுவால் நன்மை அடையிறதுக்கு காளியம்மனை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அதற்கும் அடுத்ததாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவானோட குரு பார்வை, நேரடி பார்வையில் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்குது. அப்போ உங்களோட ஆசைகள் அத்தனையும் இந்த ஆண்டு நிறைவேற்றிக்கலாம். இந்த விளம்பி வருடம் உங்கள் வாழ்க்கையில் அதிக அதிக நன்மைகள் தர இருக்கார். ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்தே இருக்கிறாரு. எல்லாத்துலேயும் அவசரப்படுறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்குங்க. கண்டிப்பாக காலம் எல்லாம் கைகூடி கொடுக்குறாரு. ஏன்னா குரு பார்வை இருக்குது, சுகஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் இருக்கார், பூர்வ புண்ண அதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கார். இதனால் வந்து நிறைய நன்மைகள் நடக்கும். ஆனால் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதை மட்டும் கடைப்பிடிச்சிங்களா போதும்.
செவ்வாய் சனி சேர்க்கை நடந்தால் கோபம், நெருப்பால ஆபத்துகள் இதெல்லாம் கொடுப்பாரு. தீக்காயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். அதனால் பழனி முருகன் கோயிலுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த மாதிரி நாளில் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். பத்தாம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்காரு. தொழிலில் குழப்பங்களை கொடுத்துட்டு இருப்பாரு. அதே போல் வந்து பார்த்தீங்களா புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பாரு. அப்போ நீங்கள் தைரியமாக புதிய தொழில்கள் பண்ணலாம். பன்னெண்டாம் இடத்துல புதனும் சந்திரனும் உங்களுக்கு இருக்காங்க. இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து என்னன்னா சொந்த பந்த வகையில் விரோதத்தை உருவாக்குவார். ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையாக பேசிக்கோங்க. சந்திரன் பன்னெண்டில் இருக்கிறாங்க. சந்திரன் அம்மா சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். தாய் வழி உறவினர்களால் பிரச்சனை வரத்துக்காக, அதாவது மாமன் வகையில் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் சுமூகமாக பொறுமையாக இருந்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இது மேஷராசிக்காரங்க அனைவருமே கொஞ்சம் கடைப்பிடிச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கே ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நேராக விஷ்ணு பகவான் பெருமாள் ஆலயத்துக்கு புதன்கிழமை போய் துளசி அர்ச்சனை பண்ணிக்கோங்க, எந்த பிரச்சனைகள் குறையும். சரி, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். மேசராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமான பலன்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களா, இந்த ஆண்டில் இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்குது. விளம்பி வருடத்தில் இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்குது. ஃபஸ்ட்டு குரு பெயர்ச்சி நடக்கிறார். அது எப்படின்னா தமிழ் தேதியோட உங்களுக்கு ஆங்கில தேதி சொன்னால் தான் புரியுங்கிறதுனால நான் ஆங்கில தேதியை சொல்லிடுறேன். குரு பெயர்ச்சி வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நடக்கும். அது வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் போகிறனால கொஞ்சம் அதற்கு மேலே அந்த பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா குரு உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஏற்கனவே சனியும் செவ்வாயும் ஆண்டு பிறந்திருக்குது. அதனால் கோபம் அவசரம் அதிகம் இருக்கும். அதனால் அதுக்கப்புறம் முன்னோர்களோட ஆலோசனை கேட்டுக்கோங்க. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நீங்கள் செஞ்சீங்களா எல்லா காரியமும் வெற்றி அடையும். அதற்கு அடுத்ததாக ராகு கேது பெயர்ச்சி வருது. எப்போனா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி வருது. அவர் பின்னோக்கி தான் போவார். அப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் வரப்போகிறார். இப்போ கௌரவ சம்பந்தமான பிரச்சனையை உருவாக்கி கொடுப்பார், பயத்தை கொடுப்பார். எப்போ ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த டைமில் தான் கொடுப்பார். அது வரைக்கும் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்ல. சரி, அந்த டைமுக்கு மேலே இந்த விளம்பி வருடம் பங்குனி வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா, உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம் குலதெய்வ வழிபாடு. எப்போ போனாலும் குலதெய்வத்துக்கு அஞ்சு நெய் தீபம் கொண்டு போங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரி, இதுக்கு அடுத்து இந்த ஆண்டில் ரொம்ப முக்கியமாக ஒரு விசேஷம் நடக்குது. உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உச்சஸ்தானமான மகர வீட்டிலே இருக்கிறார். எவ்வளோ காலத்துக்கு? ஒரு ஐந்து ஆறு மாத காலத்துக்கு ஒரே வீட்டில் உச்சமாகவே இருக்கிறார். அது எவ்வளோ பெரிய நன்மை. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் எங்கே பத்தாம் இடத்துல உட்கார்றார். அப்போ ஒரு புதிய தொழிலில் உத்தியோகத்தில் இருப்பீங்க. யாரெல்லாம் அரசு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ இந்த வருஷம் உங்களுக்கு கிடைச்சிரும். இதை எழுதி வச்சுக்கோங்க.
அதே போல் அரசாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நடந்துடும். வீடு கட்டலான்னு ஆசைப்பட்றீங்களா, நினச்சி கொடுத்துருவார். இது இத்தனையும் இந்த ஆண்டு நடந்துக்கும். அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சிக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சியாக இல்லைங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வை கொடுக்குறாரு, ஒரு உத்தியோகத்தை கொடுக்குறாரு. அதே போல் பூர்வ புண்ணியாதிபதி ராசியிலே இருந்து ஆண்டு தொடங்குறதுனால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் யாராக இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தராரு. வம்ச விருத்தி உருவாக்க போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த ஆண்டு உங்கள் வளர்ச்சிக்கான ஆண்டாக இந்த விளம்பி வருடம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.